Hi hello guys, welcome to Vaithegi Media. Friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான அன்பாக்சிங் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு சூப்பரான Tripod வாங்கியிருக்கிறேன். இதனுடைய ரிவ்யூ எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது பாருங்கள், இதோட இதனுடைய பேக்கேஜே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. இது வந்து நாங்கள் ஷோரூமில் தான் போய் வாங்கினோம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இப்போ வந்து இதை நம்ம எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். இங்கே பாருங்க, இப்போ கீழே வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி இப்படி வச்சுக்கணும். அடுத்தது இப்படி இது வந்து நம்ம எவ்வளோ ஹைட் வேணாலும் ஏற்றிக்கலாங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு பட்டன் இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் லூஸ் பண்ணிக்கிட்டோம். லூஸ் பண்ணிட்டு இப்படி மேலே இழுத்தோம்னாக்கா நல்லா நல்லா ஹைட் ஆகிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இப்போ கீழே வந்து மூணு லெக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து லைட்டாக லூஸ் பண்ணிட்டு இதை வந்து இப்படி நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, இதான் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. ஓப்பன் பண்ணிட்டு மறுபடியும் இதை வந்து நல்லா டைட் பண்ணிக்கணும். அடுத்தது இந்த பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் அதே மாதிரி தான். நம்ம வந்து ஃபஸ்ட்டு லூஸ் பண்ணிடணும். லூஸ் பண்ணிட்டு இதை வந்து இப்படி மேலே ஏற்றிக்கலாம். ஏற்றிட்டு மறுபடியும் இந்த பட்டனை டைட் பண்ணிடணும். அடுத்தது பாருங்க, இங்கே ஒரு பட்டன் கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்களா, இதுவும் அதே மாதிரி தாங்க. இப்படி லூஸ் பண்ணிட்டு இங்கே பாருங்க, இப்படி மேலே ஏற்றிக்கலாம். ஏற்றிட்டு நம்ம வந்து மறுபடியும் டைட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதனுடைய ஹைட் வந்து இவ்வளோதான், செவன் ஃபீட்டில் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த Tripod வந்து இப்போ அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடலாம். அடுத்தது வந்து இதுக்கு செட்டாகவே நான் வந்து ரிங் லைட் வாங்கியிருக்கிறேங்க. இதனுடைய ரிவ்யூவும் நம்ம அப்படியே பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இப்போ அடுத்தது நம்ம வந்து ரிங் லைட் பார்த்துடலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதில் வந்து நம்ம மொபைல் வைக்கிற ஸ்டாண்டு கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்க, மூணு பின்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த இதில் வந்து நம்ம எதில் வேணாலும் இதை அட்டாச் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ ஃபஸ்ட்டு சென்டரில் வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, அவ்வளோதாங்க. போட்டு லைட்டாக இப்படி திருவணுனாக்கா போதும், நம்மளுக்கு நல்லா டைட் ஆகிடும். அடுத்தது இங்கே வந்து நம்மளுக்கு சார்ஜரில் சொருவி இருக்கிற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்கங்க. இது வந்து ரெயின்போ கலர்ஸ் மாதிரி வரும். இந்த லைட்டு ஃபுல்லுமே ஒயிட் கலரு, அப்புறம் பிங்க் கலர், எல்லா கலரும் மிக்ஸ் ஆன மாதிரி வரும். நம்ம எந் நம்மளுக்கு எப்படி வேணுமோ நம்ம அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், அடுத்தது நம்ம வந்து அடாப்டரில் சொருவி இருக்கிற சொருவி இருக்கிற மாதிரி ஒயர் கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், இது வச்சு சார்ஜருடைய அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து இது சொருவி நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு வந்து இந்த லைட் ஆன் ஆகிடுங்க. இப்போ வாங்க இந்த Tripodல வந்து இதை நான் ஃபிட் பண்ணி காட்டுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த ரிங் லைட் வந்து நம்ம இந்த ட்ரைபேடில் எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்மளுக்கு இதில் ஒரு கேப் கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து இந்த மரம் வந்து நம்மளுக்கு டேமேஜ் ஆகக்கூடாதுன்றதுக்காக கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து நம்ம தனியாக ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டு அடுத்தது இங்கே பாருங்கள், இந்த ரிங் லைட்டோடைய இது நெக் இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்து ஒரு ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து நம்ம ஃபுல்லாக எடுத்துடணும். இங்கே பார்த்தீங்களா, இங்கே பாருங்க, உள்ள தெரியுதா? இது வந்து அந்த உள்ள வந்து அந்த இது தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நம்ம ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டு இங்கே பாருங்க, இதில் இதில் போட்டு இன்செர்ட் பண்ணிடணும். இந்த அளவுக்கு வந்து நல்லா லாக் ஆகணுங்க. லாக் ஆனதுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு டைட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, அவ்வளோதான், டைட் பண்ணியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இப்போ இதை டைட் பண்ணியாச்சு. இங்கே பாருங்க, இங்கே ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, தெரியுதா? இது எதுக்குன்னா இங்கே பாருங்க, இது லைட்டாக லூஸ் பண்ணோம்னாக்கா இந்த லைட் வந்து முன்னாடி பின்னாடி நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த மொபைல் வைக்கிற ஸ்டாண்டும் அதே மாதிரி தாங்க, ஃப்ளெக்சிபிள். நம்மளுக்கு எப்படி வேணாலும் நம்ம அந்த மாதிரி நம்ம வந்து முன்னாடி பின்னாடி இழுத்து வச்சுக்கலாம். இந்த இடத்துல தான் வந்து நம்ம மொபைல் ஃபிட் பண்ண போகிறோம். இப்போ மொபைல் ஃபிட் பண்ணிட்டு நம்ம லைட் எப்படி ஆன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இப்போ வந்து நான் ஒரு மொபைலுடைய சார்ஜர் சார்ஜர் எடுத்துக்கிட்டாங்க. இதில் வந்து இந்த கேபிள் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இதில் இன்செர்ட் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இப்போ வந்து நான் அந்த ஒயரு இது சுவிட்சில் சொருவிட்டு ஆன் பண்ணிட்டேன். இங்கே ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இப்போ வந்து இந்த இடத்துல ஒரு ப்ளூ கலர் லைட் எரியுது பார்த்தீங்களா? இதுதான் வந்து நம்மளுக்கு ஆன் ஆன் ஆஃப் பட்டனு. இதை வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணோன்னா இங்கே பாருங்கள், லைட் வந்து நம்மளுக்கு கலர் கலராக எரியும். நமக்கு ஒயிட் வேணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னாக்கா இங்கே பாருங்கள், இந்த பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே கீழே, இதை ப்ரெஸ் பண்ணாக்கா இங்கே பாருங்கள், நம்மளுக்கு வந்து ஒயிட் கலர் வந்துடும். ஆனால் நம்ம வந்து எப்போயுமே ஒயிட் கலர் தான் யூஸ் பண்ணணும், யூஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்றதுனால இருங்க நான் உங்களுக்கு கீழே வச்சு காட்டுறேன். நம்ம வந்து எப்போவுமே ஒயிட் கலர் தான் யூஸ் பண்ணுவோம் அப்படின்றதுனால இங்கே பாருங்கள், இந்த பட்டன் இந்த பட்டனே இந்த மோடுன்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணாலே நமக்கு ஒயிட் கலர் வந்துருங்க. இந்த ட்ரைபேடுடைய ரிவ்யூ இது ரிவியல் வந்து இவ்வளோதாங்க. ஆனால் செம்ம சூப்பராக இருக்குது. விருப்பப்பட்டால் நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இதனுடைய ரேட் எவ்வளோன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இந்த லைட் வந்து ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட், அதுக்கப்புறம் இந்த ட்ரைபாட் வந்து ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட், மொத்தம் வந்து டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வந்துச்சுங்க. ஆனால் நாங்கள் வந்து டூ தௌசண்ட் தான் கொடுத்தோம் மொத்தமாக. இந்த டூ தௌசண்ட்க்கு வந்து இது ஒர்த்தான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.